வணக்கம் சார்.
வணக்கம்.
அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி யூஎஸோட ஃபெட் மீட்டிங் நடந்தது. அதோட அனௌன்ஸ்மெண்ட் நிறைய விஷயங்கள் பார்த்தோம். அதில் குறிப்பாக யூஎஸ்ல ஜாப் மார்க்கெட் எப்படி இருக்குது, கொஞ்சம் அதில் சிக்கல்கள் இருக்குது அப்படிங்கிறத ஃபெட் சேர்மன் ஜெரோம் பவல் அவரோட ஸ்பீச்சில் கொடுத்துருந்தாரு. ஸோ நீங்கள் யூஎஸ்ல இருக்கிறீங்க, அதெல்லாம் விசிபிளாக பார்த்துட்டு இருக்கீங்க. யூஎஸோட ஜாப் மார்க்கெட் குறிப்பாக என்ஆர்ஐஸ்க்கு இப்போ எப்படி இருக்குது சார்?
ஜாப் மார்க்கெட் பொதுவாகவே வந்து ரொம்ப ரொம்ப ஸ்லோ டவுனாக இருக்கு. அது இங்கே என்ஆர்ஐஸ்க்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்க நார்மல் அமெரிக்கன்ஸ் கூட வந்து ரொம்ப ஹீட்டாக ஃபீல் பண்ணுறாங்க, கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அண்ட் நிறைய பேர் வந்து ஜாப் மாறுறதுக்கும் இந்த எக்கனாமியில் வந்து தயங்குறாங்க. ஏன்னா என்ன புதுசாக போயிட்டு திடீர்னு ரெசெஷன் வந்துடுச்சு அப்படின்னா எங்கே நம்மளை வந்து வேலையை விட்டு எடுத்துருவாங்களோ அப்படிங்கிற பயத்தில் எல்லாருமே வந்து அவங்க இருக்கிற ஜாபே பிடிச்சிட்டு இருக்காங்க. இதனால வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டும் வந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்ட்டு ஜெரோம் பவல் அவர் மீட்டிங்லேயே வந்து தெளிவாக சொல்லியிருந்தாரு. அண்ட் இன்ஃபேக்ட் இன்ஃப்ளேஷனும் லைட்டாக இன்க்ரீஸ் ஆகுது. பட் இன்ஃப்ளேஷன் இன்க்ரீஸ் ஆகும்போது பொதுவாக வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து குறைக்க மாட்டாங்க. ஆனால் ஜா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாகுது. அது வந்து ரொம்ப அதிகமாகிறதுக்குள்ள நாங்கள் வந்து காப்பாற்றணும். ஸ்பீச்சில் கூட போன வாட்டி போன வாட்டி சொன்ன இன்ஃபர்மேஷன் சரி, இந்த வாட்டி சொன்ன இன்ஃபர்மேஷன் சரி, ஜாப் மார்க்கெட் வந்து ரொம்ப ஸ்லோ டவுனாக இருக்குன்ட்டு அவரே வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. அதனால இங்கே வந்து எல்லாருமே ஹீட்டை தான் ஃபீல் பண்ணுறாங்க.
டேரிஃப் அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் வந்ததுக்கு முக்கியமான ரீசனே நாங்கள் அமெரிக்காவில் வந்து மேனுஃபேக்சர் பண்ண போகிறோம், இங்கே வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேட் பண்ண போகிறோம், வெளிநாட்டிலேருந்து வர்றவங்களை விட அமெரிக்கன்ஸுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் ரீசனாக சொல்லியிருந்தாங்க. அது இம்பாக்ட் ஆகலையா சார் ஜாப் மார்க்கெட்டில்?
அது இமீடியட்டாக இம்பேக்ட் ஆகாது. ஏன்னா நீங்கள் வந்து இயர்ஸ் அண்ட் இயர்ஸாக என்ன பண்ணாங்கன்னா இங்கே இருக்கிற ஜாப்லாம் வந்து அவுட் சோர்ஸ் பண்ணி சைனாக்கு, இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அனுப்பிச்சாங்க. அது திடீர்னு ஒரே நைட்ல திருப்பி கொண்டு வர முடியாது. இப்போ நீங்கள் இங்கே ஒரு மேனுஃபேக்சரிங் பிளான்ட் ஆரம்பிக்கணும் அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கணும். ஒரு பிளான்ட் வந்து நீங்கள் கிரவுண்ட்ல இருந்து அப் பண்ணி ரன் பண்றதுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷமாவது ஆகும். அதுக்கப்புறம் தான் நீங்க எல்லாத்தையும் வந்து அந்த சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் ஒரு பெரிய நெட்ஒர்க்கே இருக்கு. அந்த நெட்ஒர்க் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து பில்ட் பண்ணி மேபி ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸ் இப்படியே போச்சு அப்படின்னா வேணா அந்த யூஎஸ் கவர்மெண்ட் சொன்ன மாதிரி ஒரு ப்ராமிசிங் ஜாப் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. தவிர இமீடியட்டா வராது. அதனாலதான் வந்து இந்த இந்த பிரச்சனைகள்லாம். அது கூட என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இமிகிரேஷன் ரிலேட்டடா வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணதுனால நிறைய பேர் இந்த இல்லீகலா வந்து ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களாம் என்ன பண்றாங்கன்னா பயந்து திருப்பி அவங்க நாட்டுக்கு திரும்பி போயிட்டாங்க. அதனால வந்து இந்த லோ லெவல் ஜாப்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பண்றதுக்கு ஆள் இல்லாம இப்போ வந்து நிறைய மார்க்கெட் வந்து ஸ்டம்பிள் ஆகுது.
நீங்கள் இமிக்ரேஷன் பற்றி அட்ரஸ் பண்ணும்போது கொஞ்ச நாள் முன்னாடி ஹெச் ஒன் பி விசா ரிலேட்டடாக ஒரு சில இஷ்யூஸ் இருந்தது. ஸோ அதை தொடர்ந்து இப்போ ஒரு H one B visa provide பண்ணி ஒரு எம்ப்ளாயை ரெக்ரூட் பண்ணுறதுக்கு கம்பெனிஸ் எல்லாம் கொஞ்சம் தயங்குறாங்க, ஐடி கம்பெனிஸ் எல்லாம் அதை ஃப்ரீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற செய்திகளும் பார்க்க முடியுது. ஸோ அதோட இம்பாக்ட் எப்படி இருக்குது சார்?
அவங்க நிறைய கம்பெனி வந்து அவங்க பகிரங்கமாகவே சொல்லிட்டாங்க, ஹெச் ஒன் பியை நாங்கள் வந்து இப்போ ஹையரிங் பண்ணுறதை ஃப்ரீஸ் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நிறைய இந்தியன் கம்பெனிஸ் நம்ம டிசிஎஸ் முத கொண்டு எல்லாருமே வந்து அதை ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கோம். லோக்கல் ஹையரிங், அதாவது யூஎஸ்லேயே வந்து ஹையரிங் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இங்க இருக்க பெரிய பெரிய கம்பெனிஸ் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஹெச் ஒன் பி ஃபீஸ் வந்து ரொம்ப அதிகமாக்குனதுனால ஒரு சில கம்பெனி இந்த டாப் லெவலில் பார்த்தீங்களா அந்த கம்பெனிஸ் வேணா வந்து அஃபோர்ட் பண்ணலாம் அவ்வளோ காசு கொடுத்து ஒருத்தர் உள்ள கூட்டு வரதுக்கு. ஆனால் மற்றபடி நார்மலாக கம்பெனிஸ் வந்து அஃபோர்ட் பண்ணாதனால இங்கே ஹெச் ஒன் பின்றது வந்து ஒரு எல்லா பக்கத்துல இருந்து நீங்க வந்து ப்ராப்ளம்ஸ் ஆகாம தான் இங்கே இருக்கு.
ஹெச் ஒன் பினால இந்த ஹையரிங் ஃப்ரீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். ஆல்ரெடி ஹெச் ஒன் பி ஹோல்டர்ஸாக இருக்கிறவங்களுக்கு அங்கே இதனால ஏதாவது நெருக்கடி இருக்கா?
நெருக்கடி இருக்கு. எப்படி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அவங்க வந்து ஜாப் மாறாம அப்படியே வந்து இருக்கிற ஜாபை கொஞ்சம் வந்து தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே இருக்காங்க. ஏன்னா நீங்க இப்போ இந்தியாவுக்கு போகணும் அப்படின்னா கூட, ஒரு வெக்கேஷனுக்கு போகணும்னா கூட நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. இங்கேயே வந்து நீங்க ஒரு ஜாப் இருக்கீங்க, அது உங்களுக்கு சரியா செட் ஆகல, வேற மாறலாம், ஹெச் ஒன் பி வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும், மாறலாம் அப்படின்னும் போதும் அங்கேயும் வந்து எம்ப்ளாயர்ஸ் வந்து இப்போ ஹெச் ஒன் பி டிரான்ஸ்ஃபர் வந்து அக்செப்ட் பண்றதுக்கு ரெடியா இல்லை. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா இது வந்து ஒரு அன்சர்டனிட்டி இருக்கு அப்படிங்கிறதுனாலையும் சரி, அந்த கம்பெனிலேயே நார்மலா ஜென்ரலாவே வந்து ஆளுங்க எடுக்கிறது கம்மி பண்ணிட்டாங்க. இந்த எக்கனாமி கொஞ்சம் வந்து ஷேக்கியா இருக்கிறதுனால அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேஃபா இருந்துக்கலாம், தேவையில்லாம ஸ்பெண்டிங் பண்ண வேண்டாம், கம்பெனியை வந்து கொஞ்சம் வந்து ரிசர்வ் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து நார்மல் ஸ்பெண்டிங் தான் போறாங்களே தவிர எக்ஸ்ட்ராவா எதுவும் அவங்க ஹையரிங் பண்றதோ இல்லை வந்து ஸ்பெண்ட் பண்றதோ பண்ணாதனால அங்க ஜாப்ஸே கம்மியா தான் இருக்கு. அப்படி அந்த ஜாப்ஸ் கம்மியா இருக்கனால ஹெச் ஒன் பில இருந்து நீங்க மாறணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சான்ஸ் கம்மியா இருக்கு இந்த இந்த எக்கனாமில.
ஓகே, அப்போ ஜாப் ஸ்விட்ச் பண்ணுறது ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. இன்னும் ஒரு சில பேர் நாங்கள் வெக்கேஷனுக்காகவோ இல்லை வேறு ஏதாவது ரீசன்ஸ்க்காகவோ வேறு கண்ட்ரிக்கு ட்ராவல் பண்ண முடியல, அதில் எங்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் ரொம்ப முக்கியமானது தானா?
முதல்ல பார்த்தீங்கன்னா ஹெச் ஒன் பில இப்போ நீங்க வெக்கேஷனுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க சென்னைக்கு ஒருத்தர் வெக்கேஷன் போறாரு அப்படின்னா அவர் வந்து சென்னை கான்சுலேட்ல போயிட்டு விசா வந்து ஸ்டாம்பிங் வாங்கிட்டு தான் நீங்க திருப்பி வந்து அமெரிக்காக்குள்ள வர முடியும். முதல்ல வந்து ட்ராப் பாக்ஸ் அப்படின்னு ஒரு ஃபெசிலிட்டி இருந்துச்சு. Which means that நீங்க அங்கே போயிட்டு நீங்க கான்சுலேட்டுக்கு போக தேவையில்ல, அந்த ட்ராப் பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் மூலியமா நீங்க வந்து பாஸ்போர்ட்டையும் டாக்குமெண்ட்டையும் சப்மிட் பண்ணி நீங்க உங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சலாம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்ச நாள்ல ஒரு ஃபைவ் டு டென் டேஸ்ல உங்களுக்கு விசா ஸ்டாம்ப் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நீங்க அதை எடுத்துக்கிட்டு யூஎஸ்க்கு வரலாம். இந்த மாதிரி தான் ப்ரொசீஜர் இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நீங்க அந்த திருப்பி ஸ்டாம்பிங் பண்ணணும் அப்படின்னா நீங்க கான்சுலேட்ல வந்து அப்பாயின்மெண்ட் ஷெடியூல் பண்ணி அதுக்கப்புறம் நீங்க வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஸ்டாம்பிங் வாங்கிட்டு வரணும். இந்த அப்பாயின்மெண்ட் ஷெடியூல் பண்ற அந்த ஷெடியூலிங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வந்து உங்களுக்கு ஸ்லாட் இருக்கும். அதனால வந்து நிறைய பேர் வந்து அந்த சின்ன ஸ்லாட்டை சேஸ் பண்றதுனால அவங்களுக்கு அந்த ஸ்லாட் கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கும். அப்படியே கிடைச்சதுன்னா கூட அங்க there is always a chance, ஒரு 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 five to ten percent chance வந்து ஜென்ரலாவே வந்து இருக்கும் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு. ஆனா இப்போ இருக்க சுச்சுவேஷன்ல ஏதோ ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்தா கூட அதை வந்து காரணம் காட்டி வந்து இங்க ரிஜெக்ட் பண்றாங்களோ அப்படின்ற பயத்துல நிறைய பேர் வந்து வெக்கேஷன் கூட போகாம அவங்க அந்த பிளான்ஸ்லாம் வந்து இங்கேயே ஹோல்டு பேக் பண்ணி இங்கேயே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ இந்த ஹெச் ஒன் பி விசாவோட இஷ்யூஸ் வந்ததாக இருக்கட்டும், இல்லை அங்கே இருக்கிற ஜாப் மார்க்கெட்டோட பிரச்சனையாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற NRIs மத்தியில் இது என்ன மாதிரியான ஒரு மனநிலை கிரியேட் பண்ணியிருக்கு? யூஎஸ்லேயே செட்டில் டவுன் ஆகலாம், இல்லை வந்து இன்னும் விசாவை எக்ஸ்டெண்ட் பண்ணி யூஎஸ்ல கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான தாட்ஸ் என்ஆர்ஐஸ்க்கு இருக்கா? அவங்களோட மனநிலைமை எப்படி இருக்கு சார்?
எந்த ஒரு கெட் டுகெதருக்கு போனாலும் எந்த ஒரு மீட்டிங்க்கு போனாலும் எல்லாரும் பேசுற பேச்சு ஒன்று முதல்ல வந்து ஸ்டாக் மார்க்கெட்டாக இருந்துச்சு, இப்போ வந்து விசா ரிலேட்டடாக தான் இருக்கு. மக்கள் என்ன ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்கன்னா, ஓகேப்பா நான் என்ன ஆகுதோ ஆகட்டும், நான் வந்து ஹெச் ஒன் பி ரிஜெக்ட் ஆகுதா, நாளைக்கு வந்து திடீர்னு யூஎஸ் கவர்மெண்ட் வந்து ஹெச் ஒன் பியை நாங்கள் ஃபுல்லாக கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்களா, பரவாயில்ல இந்தியாவுக்கு போகலாம் அப்படிங்கிற மனநிலையில தான் எல்லாருக்கும் வந்துட்டாங்க. ஏன்னா என்ன ஒன்று, இந்த எல்லாருமே வந்து ஒரு பெரிய ஆசெட் வச்சிருப்பாங்க, வீடு வச்சிருப்பாங்க. இந்த வீட்டை மட்டும் எப்படியாவது விற்க முடிஞ்சதுன்னா போதும் எனக்கு, நான் வந்து போயிடுவேன் அப்படிங்கிற அந்த மென்ட மைண்ட் செட்டுக்கு எல்லாருமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர அந்த ஒரு அந்த ஒரு பாயிண்ட் அவங்க வரதை நம்மளால வந்து பார்க்க முடியுது. அந்த டிஸ்கஷனுக்கு அவங்க எல்லாருமே வந்து yeah we are also ready அப்படிங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு எல்லாருமே இருக்காங்க.
இப்போ ஜாபை சுற்றி என்ன பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத சொன்னீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் அந்த ஃபெட் மீட்டிங்கில் சொன்னது வந்து அமெரிக்காவோட இன்ஃப்ளேஷனும் குறிப்பிட்டிருந்தாங்க. ப்ரைஸ்லாம் வந்து விலைவாசி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை எப்படி கவுண்டர் பண்ணுறீங்க சார்? உண்மையிலே விசிபிளாக பெரிய அளவில் விலைவாசி உயர்வு இருக்கா?
விசிபிளாகவே இருக்கு. நீங்க நார்மலா நீங்க ஒரு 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 ஆறு மாசத்துக்கு முன்னாடி நீங்க வாங்கின கிராசரியும் இப்போ நீங்க அதே கிராசரி போய் வாங்குனீங்கன்னா கொஞ்சமாவது உங்களுக்கு டிஃபரன்ஸ் வந்து கிளியரா தெரியுது. அண்ட் ஒரு சில ப்ரைஸ் ஐட்டம்ல சிக்னிஃபிகண்டாவே டிஃபரன்ஸ் தெரியுது. காஃபிலாம் நீங்க இங்க வாங்குனீங்கன்னா வந்து ஒரு ஹம் முதல்ல நூறு டாலர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க சுமார் பேச்சுக்கு. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நூத்தி இருபது நூத்தி முப்பதுன்னு சொல்லிட்டு ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்ட் ஆவது அந்த ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் இருக்கு. அண்ட் எல்லா ப்ராடக்ட்லுமே வந்து உங்களுக்கு அந்த ப்ரைஸ் இன்க்ரீஸ் தெரியுது. அதனால இங்க இதை இதை வந்து நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் பேசிக்கா இருக்கிற கிராசரி வாங்கி தான் ஆகணும். அதுக்கு வந்து எவ்வளோ இன்க்ரீஸ் இருக்கோ அதை வந்து கொடுத்து தான் ஆகணும். அப்படி கொடுத்துட்டு தான் இருக்கும். மற்ற வேற ஏதாவது பெரிய வெக்கேஷன் போறதோ இல்லை இங்க வந்து ஒரு ஒரு பெரிய பர்ச்சேஸ் பண்றதோ அந்த மாதிரி வந்து கட் டவுன் பண்ணிட்டு அன்றாட செலவுக்கு என்ன இருக்கோ அதை மட்டும் தான் வந்து செலவு பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி தான் முக்கால்வாசி பேர் இங்க பண்றாங்க.
ஓகே, இது ஒரு ஓவர்வியூ மாதிரி கொடுக்க முடியுமா சார்? ஒரு ஆவரேஜாக ஐடியில் ஒர்க் பண்ணுற என்ஆர்ஐ யூஎஸில் எவ்வளோ ஏர்ன் பண்ணுவாங்க, அதுலேருந்து இந்த மாதிரி கிராசரிஸ் இல்லை ஸ்கூல் ஃபீஸ் மாதிரியான அத்தியாவசிய தேவைகளுக்கு எவ்வளோ சதவீதம் இப்போ ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியுமா?
யூஎஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க இருக்க டெமோகிராஃபிக்ல யார் அதிகமா ஏர்ன் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஹவுஸ் ஹோல்ட் தான். குறைஞ்சது அந்த இந்தியன் ஹவுஸ் ஹோல்ட்ல ஆன் அண்ட் ஆவரேஜ் வந்து ஒன் ஃபார்ட்டி கே, அதாவது நம்ம ஊர் காசு பார்த்தீங்கன்னா குறையாம வந்து ஒன் க்ரோருக்கு மேல one crore one crore ten twenty lakhs கிட்ட கிட்ட இருக்கும். அவ்வளோ வந்து ஒரு ஹவுஸ் ஹோல்ட் வந்து ஏர்ன் பண்றாங்க அப்படின்றது நேஷனல் ஆவரேஜ். ஸோ அதனால வந்து மற்ற குரூப்பை கம்பேர் பண்ணையில இந்தியன்ஸ் வந்து அதிகமாகவே ஏர்ன் பண்றாங்க. பட் ஆனால் நீங்க சொல்ற மாதிரி கிராசரி ப்ரைஸாக இருக்கட்டும், மற்ற எல்லா விஷயங்களாகட்டும், அவங்க எந்த சிட்டியில இருக்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து ப்ரைஸ் மாறும். நீங்க ஒரு பெரிய சிட்டியில இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து இங்க ரெண்ட்டும் அதிகமா இருக்கும், கிராசரி அதிகமா இருக்கும், எல்லா விஷயங்களும் உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஆனா அதுவே நீங்க கொஞ்சம் வந்து லைட் பேக் சிட்டி, கொஞ்சம் வந்து நார்மலா பீஸ்ஃபுல்லா இருக்க ஸ்லோ டவுன் சிட்டில இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது கொஞ்சம் வந்து கம்மி பண்ண முடியும். ஆன் அண்ட் ஆவரேஜ் ஒரு ஃபேமிலி வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் இன்கமாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து அவரோட சேலரியில சேவ் பண்ண முடியும் சிங்கிள் பர்சனாக இருந்தால். இதுவே ஃபேமிலியாக இருந்தால் அவங்களால வந்து ஃபைவ் பர்சன்ட்லேருந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் வரைக்கும் சேவ் பண்ண முடியும். இதுதான் வந்து ஒரு ஜென்ரல் பர்சன்டேஜ்.
பொதுவாக நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எஜுகேஷன் இன்ஃப்ளேஷன் ஹையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம், ஹெல்த் இன்ஃப்ளேஷன் இங்கே ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த மாதிரி யூஎஸ்ல என்னென்ன மாதிரியான விஷயங்களுக்கு எக்ஸ்பென்சஸ் ரொம்ப ஹையாக இருக்குது சார்?
இங்கே எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா கிண்டர் கார்டன்லேருந்து டுவெல்த் கிரேட் வரைக்கும் உங்களுக்கு வந்து எஜுகேஷன் ஃப்ரீ, ஆல்மோஸ்ட் ஃப்ரீ அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் வந்து ஸ்கூலில் லைட்டாக அப்படி இப்படி வாங்குவாங்க. பட் ஆனால் அது வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபீஸ்னா ரொம்ப கம்மியாக இருக்கும் தவிர உங்களுக்கு வந்து ஃபீஸுன்ற மாதிரி எதுவுமே இருக்காது. நீங்கள் ஆல்மோஸ்ட் ஃப்ரீ. ஆனால் காலேஜ் இங்கே படிக்கணும் அப்படின்னா நீங்கள் கிண்டர் கார்ட்லேருந்து டுவெல்த் வரைக்கும் நீங்கள் ஃபீஸ் இல்லாமல் எவ்வளோ படிச்சீங்களோ அதுக்கு டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு வாங்குற மாதிரி இங்கே காலேஜஸ் வாங்கிடுவாங்க. அதனால இங்கே வந்து காலேஜஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் நீங்கள் டுவெல்த்து வரைக்கும் படிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஈஸியாக படிச்சிடலாம். இது எஜுகேஷன் ரிலேட்டட். ஆனால் நீங்கள் மெடிக்கல் போனீங்கன்னா இந்தியாவோட அமெரிக்காவில் வந்து மெடிக்கல் இன்ஃப்ளேஷன் ரொம்ப அதிகம், மெடிக்கல் காஸ்டிங் ரொம்ப அதிகம். நீங்கள் வந்து சின்ன சின்ன விஷயத்தை கூட உங்களுக்கு வந்து தௌசண்ட்ஸ் ஆஃப் பில் வரும். அண்ட் இன்சூரன்ஸ் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரே ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடந்தாலே போதும், உங்களுக்கு வந்து நீங்கள் பேங்க் ரெப்டே ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு இங்கே வந்து medical inflation and medical cost வந்து அதிகம்.
இப்போ நீங்கள் இதுக்கு முன்னா ரொம்ப வருஷமாக யூஎஸ்ல இருந்திருப்பீங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் சேவ் பண்ணதுக்கும் இப்போ சேவ் பண்ணுறதுக்கு இல்லை உங்களோட அத்தியாவசிய செலவுகள் போக மிச்சம் இருக்கிற பணத்தில் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது சார்? ஒரு பர்சன்டேஜாக கொடுக்க முடியுமா?
முன்ன வந்து அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டாவது சேவ் பண்ண முடிஞ்சது. ஒரு ஜென்ரல் இப்போ ஹண்ட்ரட் தௌசண்ட்ஸ் ஏர்ன் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டுவெண்ட்டி தௌசண்டாவது ஒரு இயருக்கு வந்து சேவ் பண்ண முடிஞ்சது. ஆனால் இப்போ அது வந்து கொஞ்சம் வந்து கம்மியாகுது, ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் வரைக்கும் இருக்கு. இது வந்து இன்னும் போக போக இன்னும் கம்மியாயிடுமோ அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட ஒரு கவலையா இருக்கு அப்படிங்கிறது என்னோட தாட்.
ஓகே, இப்போ இந்த மாதிரி விஷயங்களை எப்படி டேக்கிள் பண்ணுறீங்க சார்? ஏன்னா இந்தியாவிலேருந்து யூஎஸ்ல போய் இருக்கிறதே கொஞ்சம் நம்ம அதிகமாக ஏர்ன் பண்ணலாம், நிறைய எக்ஸ்போஷர் கிடைக்கும், ஒரு எக்கனாமிக்கல் க்ரோத் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அதுலேயே ஒரு பிரச்சனை வருது, கொஞ்சம் நம்மளால அதிகமாக சேவ் பண்ண முடியல அப்படிங்கும்போது எப்படி எஃபிஷியண்ட்டாக சேவ் பண்ணுறீங்க?
ஸ்டாக்ஸ் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். நீங்கள் வந்து ஸ்டாக்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் வந்து நார்மலாக வந்து இன்வெஸ்டிங் பற்றி கொஞ்சம் நாலேஜ் இருந்துச்சுனாலே நீங்கள் வந்து அந்த ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி பர்சன்ட் மணியை நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆக்கலாம். ஆனால் அதில் ஒரு ரிஸ்க்கும் இருக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் தப்பான ஏதாவது முடிவு எடுத்துட்டீங்க, தப்பான ஸ்டாக்கை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து அது மொத்தமாக போகிறது கூட வாய்ப்பு நிறைய இருக்குது. இது வந்து ஒரு சில பேர் இப்படி பண்ணுறாங்க. ஆனால் ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் கட் டவுன் பண்ணி அதிக ஸ்பெண்ட் பண்ணாமல் வெக்கேஷன் கொஞ்சம் கம்மியாக பண்ணி அந்த மாதிரி தான் இருக்காங்க. இங்கே எப்படி இருக்குன்னா ரெண்டு தரப்பான ஒரு மக்கள் இருக்காங்கன்னு சொல்லுவேன். இப்போ அந்த டாப் டியர்ல இருக்காங்க பார்த்தீங்கன்னா, நல்ல கம்பெனிஸு, கூகுள், மெட்டா, அமேசான், இந்த மாதிரி கம்பெனிஸ் இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு ஏர்னிங்ஸும் நல்லா இருக்கும். அதனால அவங்களுக்கு வந்து சேவ் அதிகமாக பண்ண முடியும். இந்த நார்மல் டியர் நம்ம இந்தியன் கம்பெனிஸ் வந்து வந்து இங்கே ஒர்க் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் கொஞ்சம் வந்து நெருக்கடி. ஏன்னா கிராசரி ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுது, அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு போக முடியல, இந்த இந்த மாதிரி விஷயங்கள்னால என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து எல்லாத்தையும் கட் டவுன் பண்ணிட்டு அவங்க கொஞ்சம் வந்து சேர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்றதை நான் வந்து பார்க்க முடியுது. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நான் கேட்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் தான் அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா தேவையில்லாத எக்ஸ்பென்ஸை கட் டவுன் பண்ணி அவங்க சேஃபாக ஹேண்டில் பண்றாங்கன்றது தான் இப்போதைக்கு எல்லாரும் பண்றாங்க.
இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த ரேட் கட்லாம் நடக்கிறதுனால ஆப்வியஸாக பாண்ட் மார்க்கெட் வந்து கொஞ்சம் டவுனாக பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓவராலாக நீங்கள் யூஎஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தியாக வச்சுக்கிற மாதிரி பிளான் பண்ணுறாங்களா? நான் ஜென்ரலாக N R Is கேட்குறேன். யூஎஸ்ல அதிகமாக எக்ஸ்போஷர் வச்சுக்கிறாங்களா இல்லை இந்தியாவில் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுறாங்களா சார்?
ஜென்ரலாக அவங்க யூஎஸ்ல தான் வந்து வச்சிருக்காங்க. ஏன்னா ஃபார் வேரியஸ் ரீசன்ஸ் இங்கே தான் வந்து சிலிக்கன் வேலி இருக்குது, நிறைய வந்து பெரிய டாப் டியர் கம்பெனிஸ்லாம் இங்கே இருக்குது. கிரிப்டோ மார்க்கெட்டை நீங்கள் இன் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்க வந்து நிறைய ரெஸ்ட்ரிக் அந்த அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லாமல் நீங்கள் பண்ண முடியும். ஆனால் இப்போ மக்களோட மைண்ட் செட் வந்து சேஞ்ச் ஆகுது. அவங்க இந்தியாலையும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, அவங்க பேரண்ட்ஸோட அக்கௌண்ட்லயோ இல்லை சம்திங் வந்து இங்கேருந்தே வந்து என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து பண்ணி இந்தியாவிலே கொஞ்சம் சேவ் பண்ணலாம் அப்படிங்கிற. ஏன்னா இந்தியாவில் க்ரோத் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே வந்து சிக்ஸ் டு செவன் பர்சன்டேஜ் ஒரு இயர் வந்து க்ரோ ஆயிட்டு இருக்கு. ஆனால் யூஎஸ் பார்த்தீங்கன்னா டூ டு த்ரீ பர்சன்டேஜ் தான் க்ரோ ஆகும். அதனால அங்கேயும் பண்ணலாம். ஒருவேளை ஏதாவது வந்து இங்கே பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம இந்தியாவுக்கு தானே போவோம். அதனால அங்கேயே ஒரு சேவிங்ஸ் இருந்தால் ஒரு ரிட்டையர்மெண்ட் சேவிங்ஸ் இல்லை ஏதோ ஒரு சேவிங்ஸ் தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி இங்கே பிளான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த டிஸ்கஷன் வரதை என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் குரூப்ல என்னால் பார்க்க முடியுது.
அதுக்கப்புறம் யூஎஸ்லேருந்து இந்தியாவுக்கு இப்போ வெக்கேஷன்ஸ் பிளான் பண்ணுறதே கொஞ்சம் எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் நிறைய நெருக்கடிகள் இருக்குது அப்படிங்கிறத பேசுகிறோம். பட் யூஎஸ்லேருந்து இந்தியாவுக்கு வர்றாங்க அப்படின்னா முக்கியமாக என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்க கோத்ரூ பண்ணணும், விசா ரிலேட்டடாக இருக்கட்டும் இல்லை மெடிக்கல் செக்கப் மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும், எதெல்லாம் கண்டிப்பாக டூஸ் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு வரணும் சார்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்தியாவுக்கு போகணும், அந்த அந்த வெக்கேஷன் பிளானிங் ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த இந்தியாவுக்கு போயிட்டு திரும்பி வர்றதுக்கு அவங்க விசா ரிலேட்டட் அந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து அவங்க ninety percent of the effort எடுக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு வந்து ஹெச் ஒன் பியா இருக்கட்டும் இல்லை வேற ஏதோ ஒரு விசாஸ்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு கான்சுலேட்டுக்கு போயிட்டு அவங்க வந்து இன்டர்வியூ அப்பாயின்மெண்ட் ஷெடியூல் பண்ணணும். அது வந்து எப்படி ஒரு ஆறு மாசத்துலேருந்து எட்டு மாசத்துக்கு முன்னாடிலேருந்து நீங்கள் அந்த இன்டர்வியூ ஸ்லாட்டை வந்து பார்க்க ஆரம்பிக்கணும். அந்த இன்டர்வியூ ஸ்லாட் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸ் உங்கள் கம்பெனியில் பேசி சில டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து மேண்டேட்ரியாக வாங்கிட்டு போகணும். அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் வாங்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது அங்கே வந்து கேட்பாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இது பண்ணுறீங்க, நீங்கள் முன்ன அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னு சொல்லி ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்சஸ்லாம் இருக்கும். அவங்க பே ஸ்லிப்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் தரவாக வெட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஓகே அப்ரூவ் இல்லை ரிஜெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கால்வாசி பேர் அவங்க வந்து அப்ரூவ் ஆயிடும். இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சம் வேரியஸ் ரீசன் உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் பண்ற அளவுக்கு பேடா இல்லை, ஆனால் எனக்கு ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கு, நான் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செக்ஸ் எங்களுக்கு வேணும், இல்லை உங்க எங்களுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க என்ன பண்றாங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து நாங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ப்ராசஸ்ல போடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ப்ராசஸை போட்டுருவாங்க. அது எவ்வளோ நாள் எடுக்கும் அப்படின்ட்டு சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு ரெண்டு வாரம் ஆகலாம், ஒரு சில பேருக்கு வந்து ரெண்டு மாசம் கூட வந்து இந்தியாவில் வெயிட் பண்ற மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு ஓகே நாங்கள் எல்லாம் செக் பண்ணிட்டோம், you are approved அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. இது வந்து ஒரு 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 அன்சர்டினிட்டி வந்து அந்த இடத்துல இன்ஜெக்ட் பண்ணிடுது. ஏன்னா நீங்க இங்க கம்பெனியில பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரமோ மூணு வாரமோ அவங்க லீவ் வாங்கிட்டு இந்தியாவுக்கு வெக்கேஷன் பண்றது போ போயிருப்பாங்க. திடீர்னு அந்த மாதிரி வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ப்ராசஸ் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்க வேலை பார்க்கணும், உங்களோட கம்பெனிக்கு நீங்க பதில் சொல்லணும், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா. அதனால இது இது வந்து இப்போதைக்கு கொஞ்சம் முன்னாடி இருந்த பர்சன்டேஜை விட இது வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கு அப்படின்றத வந்து இப்போ ஒரு நியூஸா இருக்கு.
இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க லீவ்ல போகும்போது என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொன்னீங்க. இதே மாதிரி லே ஆஃபும் இப்போ நம்ம அதிகமாக நியூஸஸ் பார்க்க முடியுது. அதுலேயும் குறிப்பாக ஹெச் ஒன் பி ஹோல்டர்ஸை டார்கெட் பண்ணுறாங்க. ஹெச் ஒன் பி ஹோல்டர்ஸ்க்கு கொஞ்சம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கிறதுனால அவங்கள ஈஸியாக கம்பெனிஸ் லே ஆஃப் பண்ணுறாங்க அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் பார்க்க முடியுது. அதுவும் ரியாலிட்டியில் நடக்குதா சார்?
இருக்கு. ஏன்னா இப்போ ஹெச் ஒன் இப்போ நார்மலா இங்க இருக்க சிட்டிசனை லே ஆஃப் பண்ணிட்டாங்கன்னா லே ஆஃப்ன்றது யாருக்கா இருந்தாலும் ஒரு கஷ்டமான விஷயம் தான், நீங்க இது எந்த ஊரா இருந்தாலும் சரி. ஆனா இதுல ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பேர்டன் என்னன்னு வருது பார்த்தீங்கன்னா, ஹெச் ஒன் பில இருக்கும்போது நீங்க அடுத்த அறுபது நாளுக்குள்ள நீங்க வந்து வேற ஒரு ஸ்டேட்டஸ்க்கு மாறி ஆகணும். Which means that நீங்க ஒண்ணு வேற ஒரு ஹெச் ஒன் பி நீ வந்து மூவ் ஆயிடணும், இல்லை நீ வந்து ஒரு வேலிடான வீசாக்கு நீ வந்து மூவ் ஆயிடணும். இங்கே வந்து அவுட் ஆஃப் ஸ்டேட்டஸ் இருக்கக்கூடாது. ஏன்னா ஹெச் ஒன் பி முடிஞ்சதுக்கு அப்புறம் சிக்ஸ்டி டேஸ் வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து ஒரு கிரேஸ் பீரியட்னு சொல்லுவாங்க. அந்த கிரேஸ் பீரியட்குள்ள நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று நீங்கள் இங்கே இருக்க எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு இந்தியா போயிடலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்து வேற ஒரு ஜாபை தேடிட்டு அந்த ஹெச் ஒன் பி அந்த கம்பெனி உங்களுக்கு வந்து ஹெச் ஒன் பி ஸ்பான்சர் பண்ண சொல்லிட்டு நீங்கள் வந்து அந்த வீசா வந்து போயிடலாம். அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு ஸ்டேட்டஸ் வேலிடான ஸ்டேட்டஸ் நீங்கள் வந்து மூவ் ஆயிடலாம். ஸோ இந்த சிக்ஸ்டி டேஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு பீரியடாக இருக்கும். திடீர்னு வந்து அவங்க லே ஆஃப் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, இப்போ ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த கம்பெனியில் அவங்க கூட சேர்ந்து வந்து ஒரு ஒரு நூறு பேர் இல்லை இரநூறு பேர் வந்து லே ஆஃப் பண்ணுவாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளுக்கு முன்னாடி அமேசான்ல வந்து பதினாலாயிரம் பேர் அவங்க வந்து லே ஆஃப் பண்ற மாதிரி வந்து ஒரு நியூஸ் பார்த்தோம். இப்போ நேற்று வந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா யூபிஎஸ் இங்கே வந்து ஒரு லார்ஜஸ்ட் நம்ம ஊர்ல பார்சல் சர்வீஸ் இருக்கு இல்லையா, இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ் மாதிரி இங்கே வந்து யூபிஎஸ் வந்து ஒரு பெரிய எம்ப்ளாயர். அவங்க வந்து நாற்பத்தெட்டாயிரம் பேரை வந்து லே ஆஃப் பண்றாங்க. இப்போ இந்த நாற்பத்தெட்டாயிரம் பேர்ல ஒரு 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 பேர் மினிமம் நீங்க வந்து ஒரு ஆயிரம் பேர் ஹெச் ஒன் பி இருந்தா கூட அந்த ஆயிரம் பேர் வந்து அறுபது நாளுக்குள்ள வேற எங்கேயாவது ஒரு ஸ்டேட்டஸ் மாறி ஆகணும். அப்போ அவங்களுக்கு வந்து ரொம்ப காம்படிஷன் அதிகமா இருக்கும், ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கும். அவங்க திடீர்னு வந்து ஒரு ஊர்ல எல்லாமே செட் பண்ணியிருப்பாங்க, வீடு வாங்கியிருப்பாங்க, அதெல்லாம் விட்டுட்டு அவங்க வேற எங்கேயோ இடத்துல வேலை கிடைக்கும், வேற ஊர்ல வேலை இருக்கும், கம்மியான சம்பளமா இருக்கும், அதுக்கெல்லாம் அவங்க வந்து சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து போற மாதிரி இருக்கும். இது வந்து ஹெச் ஒன் பி வந்து ஒரு ஆடட் ஒரு பெரிய பேர்டன் வந்து இங்க கொடுக்கும். அதனாலே என்ன பண்ணுவாங்கன்னா ஹெச் ஒன் பில இருக்கவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணி அந்த அந்த ஒர்க் எப்படியா த தக்க வச்சுக்கலாம் அப்படின்னு தான் பார்ப்பாங்க.
இந்த லே ஆஃப் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஒரு கேட்டகரியில் இருக்கிறவங்க, ஏதாவது ஒரு ரோலில் இருக்கிறவங்க அப்படின்னு நடக்குதா, இல்லை ஜென்ரலாக எல்லாருக்குமே நடக்குதா சார்?
அமேசானை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொன்னாங்கன்னா இந்த மிட் லெவல் மேனேஜர்ஸ் அந்த ரோல் மட்டும் தான் நாங்கள் வந்து முக்காவாசி அந்த பதினாறாயிரம் இதில் வந்து முக்காவாசி வந்து இந்த மிட் லெவல் மேனேஜர்ஸ் ரோல் தான் நாங்கள் வந்து டார்கெட் பண்ணுறோன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. யூபிஎஸ்ல அது ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் வந்து ஸ்பெசிஃபிக் இந்த ரோல்ஸ் எல்லாம் கொடுக்கல. ஸோ இங்கே எப்படி பார்த்தீங்கன்னா அவங்க நீங்கள் ஒர்க் பண்ணுற அந்த ஒரு அப்ளிகேஷனில் அது ரொம்ப கிரிட்டிக்கல் ரிசோர்ஸாக நீங்கள் இருந்துட்டு உங்களுக்கு எல்லாமே தெரியும், உங்களை வந்து ஃபயர் பண்ணிட்டா அது ஒரு பிரச்சனை ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி அந்த மேனேஜர்ஸ்க்கோ இல்லை அந்த அந்த கம்பெனிக்கோ தோணுச்சுன்னா உங்களை வந்து எடுக்க மாட்டாங்க. You will be like permanent there. அதை தவிர்த்து ஒரு அஞ்சு பேர் இருக்க டீம் இருக்கு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து மீதி ரெண்டு பேர் எடுத்துட்டு மீதி மூணு பேர் வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து தோண ஆரம்பிச்சுன்னா அந்த லாஸ்ட்டாக இருக்க ரெண்டு பேர் வந்து ரிஸ்க்ல இருப்பாங்க. இதுல ரெண்டு ஃபேக்டர் பார்ப்பாங்க. ஒன்று, யாரை எடுத்தா அந்த அப்ளிகேஷனுக்கு வந்து மினிமம் இம்பாக்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. ரெண்டாவது, யாராவது அதிகமான சேலரியில் இருக்காங்களா, அந்த அதிகமான சேலரியில் இருக்கவங்க எடுத்துட்டா இந்த அப்ளிகேஷன் வந்து ஒழுங்கா வந்து பாதிப்பு இல்லாமல் ரன் பண்ற முடியுமா, மூணு பேர் வச்சு மேனேஜ் பண்ணிக்க முடியுமா அஞ்சு பேர் டீம்ல அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு அவங்க வந்து எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அது எப்படி இருக்கணும்னா நீங்கள் அந்த சேலரியும் அதிகமாக இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் அந்த வேலையும் அதிகமாக தெரிஞ்சு இருக்கிற ஒரு ரிசோர்ஸாக இருந்தீங்கன்னா you should be good.
அதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட இம்பாக்ட் இருக்குது, அதனால கூட இந்த லே ஆஃப் நடக்குது அப்படிங்கிற நியூஸஸும் பார்க்குறோம். ஃபெட் மீட்டிங்கில் கூட இதை அட்ரஸ் பண்ணி பேசியிருந்தாங்க. ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உண்மையிலே ஒரு த்ரெட்டாக மாறி இருக்கா சார் என்ஆர்ஐஸ்க்கு?
ஏஐனால இம்பாக்ட் இருக்கு. கொஞ்சம் இந்த நார்மலா ரொட்டீனா பண்ற ஒர்க்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ஏஐ எடுத்துக்குது. நீங்க கொஞ்சம் கிரியேட்டிவா ஒர்க் பண்ற மாதிரி இல்லை ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்ற மாதிரி நீங்க வந்து ஒரு ஒரு ஹியூமன் இன்ட்ராக்ஷன் இல்லை இருக்கிற மாதிரி ஒரு அப்ளிகேஷன் இருந்தீங்கன்னா அதை வந்து ஏஐ எடுத்துக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் வருஷங்கள் ஆகலாம் தவிர இப்போவே வந்து அந்த மாதிரி இல்லை. ஆனால் ஏஐ இம்பாக்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே வந்து தெரிய ஆரம்பிக்குது, அது வந்து உண்மை. ஆனால் நீங்கள் சொல்ற மாதிரி வந்து ஒரு ஃபுல் ஃபுல் ஃப்ளெட்ஜ்டாக இது வரைக்கும் வந்து ஏஐ வந்து என் ஜாப் எடுத்துக்கிச்சு அப்படின்னு சொன்ன ஒரு ஆளை வந்து என்னோட சர்க்கிளை நான் வந்து கேள்விப்படல.
இந்த ஹையரிங்காக இருக்கட்டும் இல்லை லே ஆஃப் நியூஸாக இருக்கட்டும், நம்ம ஐடியை சுற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஐடியை தாண்டி NRIs என்ன ஃபீல்டில் ஜாஸ்தியாக இருக்கிறாங்க, அவங்களும் இதே மாதிரியான விஷயங்களை தான் ஃபேஸ் பண்ணுறாங்களா?
ஐடி மக்களை ஈக்குவலாக அவங்க வந்து வாய்ஸ் ரைஸ் பண்ணல. ஏன்னா அந்த அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கோர் ஜாப்ஸாக இருக்கும். நிறைய வந்து யூனிவர்சிட்டிஸில் இருப்பாங்க, டாக்டர்ஸ் இருப்பாங்க, அதுக்கப்புறம் இந்த மெக்கானிக்கல் ஃபீல்டில் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு பெருசாக காம்படிஷனோ இல்லை இந்த இப்போ ஐடி மக்கள் பண்ணுற அளவுக்கு அவங்க வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த செக்டார்லேயே வந்து அந்த கம்பெனி ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க வந்து ஆட்கள் குறைக்கும் போது அதில் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு ஒன்று ரெண்டு பர்சன்டேஜாவது மக்களாவது நம்ம என்ஆர்ஐஸோ இல்லை ஹெச்ஒம்பியோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஐடி அளவுக்கு வந்து அடுத்த ஃபீல்டு சஃபர் ஆகலை அப்படிங்கிறது என்னோட ஒரு பர்சனல் தாட். அது தப்பாக கூட இருக்கலாம்.
இப்போ நம்ம இவ்வளோ நேரம் யூஎஸ்ல என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத பேசிகிட்டு இருந்தோம். அண்ட் இன்னொரு சைடு பார்த்தோன்னா யூஎஸ்ல போய் ஒர்க் பண்ணணும், இல்லை இந்த கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணணும், இல்லை இந்த காலேஜில் போய் நான் படிக்கணும் அப்படிங்கிறத ஒரு ட்ரீமாக வச்சுட்டு இந்தியாவில் படிச்சுட்டு இருக்கிற பசங்களாக இருக்கட்டும், இல்லை வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்க இதை எப்படி அப்ரோச் பண்ணலாம்? இப்போ யூஎஸ்க்கு வரணும்னு நினைக்கிறது வயசான டெசிஷன் தானா சார்?
யூஎஸ் வந்து எப்பயுமே ஒரு பயங்கரமான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும், நான் இல்லைன்னு சொல்லல, டினை பண்ணல. பிரச்சனைகள் இருக்கு, ஆனா வேண்டாம் அப்படின்னு யூஎஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிற அளவுக்கு பிரச்சனைகள் இல்லை. நான் என்ன அட்வைஸ் கொடுப்பேன் அப்படின்னா, நியூஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. ரூல்ஸ் வந்து அவங்க என்ன பண்ணாங்க, நீங்க போன மாசம் போட்ட வீடியோ நான் இந்த மாசம் போய் பார்த்தேன்னா அது வந்து இரலவெண்டா இருக்கும், கம்ப்ளீட்டா மாறி. அந்த மாதிரி வந்து நிறைய ரூல்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால நீங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல அப் டு டேட்டா இருங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன பர்சீவ் பண்ணணும், இப்போ நீங்க ஸ்டூடெண்டா படிக்க வரீங்க அப்படின்னு சொன்னா நீங்க எந்த ஃபீல்டில் வந்து சூஸ் பண்றீங்க, எந்த யூனிவர்சிட்டி சூஸ் பண்றீங்க அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கேற்ற மாதிரி அந்த ஃபீல்டுக்கு வந்து அந்த அந்த ஃபீல்டுக்கு வந்து ஸ்கோப் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும். நீங்க சும்மா வந்து யூஎஸ்க்கு போகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்க ரெண்டு வருஷம் படிச்சு முடிச்சதுக்கப்புறம் வேலை தேடும்போது வேலை கிடைக்கல இல்லை வந்து கஷ்டமா இருக்கு அப்படின்னா அங்கதான் வந்து பிரச்சனை வர ஆரம்பிக்கும். நீங்க அந்த கரெக்டா சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க டூ இயர்ஸ் முடிக்கும் போது அந்த ஃபீல்டில் வந்து ஈஸியாக வேலை வாங்கிட்டு போயிட முடியும். அதனால சூசிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுல கொஞ்சம் கவனம் செலுத்து செலுத்தினா போதும். அண்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை க்ளோஸாக ஃபாலோ பண்ணா போதும்.
நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு நான் யூஎஸ்க்கு போகணும் அப்படிங்கிறது தான் ட்ரீமாக இருக்கும். அங்கே இருக்கிற லைஃப் ஸ்டைல்னாலேயோ இல்லை மற்ற விஷயங்கள்னாலேயோ யூஎஸ் போகிறது தான் ட்ரீமாக இருக்கும். ஸோ அப்படி யோசிக்கிறவங்க காலேஜ் டைமில் உள்ளே வந்து அங்கே படிச்சுட்டு அங்கே ஜாப்ல பிளேஸ் ஆகிறது பெட்டராக இருக்குமா, இல்லை இங்கே இந்தியாவில் காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடுற டைமில் யூஎஸை கன்சிடர் பண்ணுறது பெட்டராக இருக்குமா? எது ஈஸி வேயாக இருக்கும் சார்?
ஃபர்ஸ்ட்டு நீங்கள் சொன்னீங்க நிறைய பேருக்கு வந்து யூஎஸ் வந்து ஃபைனல் டெஸ்டினேஷனாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த டெஃபினிஷன் வந்து கொஞ்சம் சமீப சமீப காலமாக மாறிடுச்சு. அது யூஎஸ் வந்து ஃபைனல் டெஸ்டினேஷனாக இல்லை, அது வந்து ஒன் ஆஃப் the டெஸ்டினேஷனாக ஆயிடுச்சு. இப்போ என்ன பார்க்க ஆரம்பிக்கிறாங்கன்னா கனடாக்கு போகலாமா, இல்லை வந்து யூகேக்கு போகலாமா, ஜெர்மனிக்கு போகலாமா, நியூசிலாந்துக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல வந்து மற்ற எதுவாக இருந்தாலும் சரி யூஎஸ் தான் அப்படின்ற மாதிரி ஒரு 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 கிரேஸ் இருந்துச்சு. அந்த கிரேஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வரதை பார்க்க முடியுது, நம்பர் ஒன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா யூஎஸ்க்கு வரதுக்கு வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ரெண்டு வழி இருக்கு. ஒன்று வந்து காலேஜ் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வேலை பார்க்க ஆரம்பிக்கலாம். இல்லை அங்கே இந்தியாவிலேருந்து இந்தியன் கம்பெனிஸை வேலை பார்த்து அவங்க வந்து இங்கே அனுப்பிச்சு வைப்பாங்க. இல்லை நீங்களே ப்ராசஸ் பண்ணி கூட வரலாம். இந்த ரெண்டுத்துலையுமே வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காலேஜில் படிச்சுட்டு நீங்கள் இங்கே வேலை போகிறது வந்து உங்களுக்கு ஈஸியான ரூட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஈஸியான ரூட், பட் ஆனால் இதில் வந்து செலவு அதிகம். நீங்கள் காலேஜ் ரெண்டு வருஷம் படிக்கணும், அதுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு செல்ஃப் ஃபண்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து ஆசெட் இருக்கணும். இல்லை நீங்கள் வந்து லோன் வாங்கிட்டு வந்திருப்பீங்க. ஸோ செலவு அதிகம். ஆனால் இந்த ரூட் வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் இருக்கும். இதில் அடுத்த ரூட் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் H ஒன் பி விசா வாங்கிட்டு இங்கே வரணும். இந்த ரூட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீப்பான ஆப்ஷன். ஏன்னா நீங்கள் கம்பெனிலேருந்து ஒர்க் பண்ணும்போது அவங்களே நிறைய விஷயங்கள் பார்த்துப்பாங்க, விசா அவங்களே பார்த்துப்பாங்க, ரெகுலேஷன்ஸ் அவங்களே பார்த்துப்பாங்க. நீங்கள் வரும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் கா கையில் காசு கொடுத்து அட்வான்ஸ் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சு வைப்பாங்க. இந்தியன் கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு வந்து காம்படிஷன் அதிகமாக இருக்கும். நீங்கள் இந்தியன் கம்பெனியில் ஒர்க் பண்ணணும், அதுக்கப்புறம் நீங்கள் யூஎஸ் ப்ராஜெக்ட்ல இருக்கணும், அந்த ப்ராஜெக்ட்ல நீங்கள் வந்து ப்ரூவ் பண்ணணும், அதுக்கப்புறம் அந்த ப்ராஜெக்ட்ல அதே பொசிஷனில் இங்கே யூஎஸ்ல வந்து உங்க ஒரு உங்களுக்கு ஒரு வேகன்சி இருக்கணும், அதுக்கப்புறம் வீசா கிடைக்கணும். இந்த மாதிரி நிறைய செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் இருக்கு. ஸோ உங்க ரெண்டுத்துல எது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கோ அதை பார்த்துட்டு வந்து உங்க வரலாம். ஸோ ஆனால் ரெண்டுத்துலேயும் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கு.
ஓகே சார், யூஎஸை சுற்றி இப்போ நிறைய பிரேக்கிங் நியூஸ், தினம் தினம் புது பிரேக்கிங் நியூஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அங்கே உண்மையிலே நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றின நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. Thank you so much sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.